என் தாய் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த இந்த சோழ மண்டலத்தில் இன்று வயல்கள் எல்லாம் வீடுகளாக விளைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு தமிழ் மகன் இல்லை. 60 ஆண்டு காலமாக ஏதோ ஒரு மாநிலத்தைச் சேர்ந்த அடுத்த மொழிக்காரர் தான் நம்மளை தமிழன் தமிழன் என்று பொய் சொல்லியே நம்மளை காலம் கடத்தி இதுவரை நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஞாபகப்படுத்துகிறேன். என்னுடைய எதிர்கட்சி தலைவர்களே, உன் அனைத்து கட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த கர்நாடக மாநிலத்தில் ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாது என்று தீர்ப்பு இருந்த போதும் கொடுக்க முடியாது என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறான் என்றால், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் ஒரு சொட்டு கரண்டு உனக்கு தர முடியாது என்று சொல்லியிருந்தால், நல்ல மானமுள்ள தமிழனாக இருந்த ஆண்டு இருந்தால் இந்த வார்த்தை சொல்லியிருப்பான். ஆனால் இவர் எங்கேயோ எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்கிறதுனால் இதற்கான பதில் சொல்லவில்லை. என்ன நடக்க போகிறது? ஒரு கரண்ட் உனக்கு கிடையாது என்று ஒரு வார்த்தை சொல்லு, இந்த தமிழ்நாடு அனைத்தும் உங்களோடு நிற்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய உரிமை காப்பாற்றுவதற்காக உங்களோடு நிற்பார்கள். அந்த திமிரு தமிழனுக்கு தான் இருக்கும். காமராஜருக்கு பிறகு ஒரு தமிழன் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த நிலை மாறி இந்த நிலையை மாற்றி ஒரு நல்ல தமிழனாக நல்ல தமிழ்நாடாக வாழ வைத்திருப்பார் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பேராவூரணி தொகுதி பொறுப்பாளர் அரவிந்தன் அவர்கள்.